உலகின் பல பாகங்களிலும் ஆயுத மோதல்கள் தொடர்கின்றன. மிக பெரும் போர்களாக அறியப்படுபவை உக்ரைனிலும் பலஸ்தீனத்திலும் தொடரும் மோதல்கள். அவை தவிர Syria, Libya, Pakistan, Kashmir, Afghanistan, Iran, Iraq என உலகின் பல நாடுகளிலும் ஆயுத மோதல்கள் நாளாந்த நிகழ்வுகளாக உள்ளன. ஆபிரிக்க கண்டத்தில் பல நாடுகளும் இதில் அடக்கம். அதில் ஒன்றாக கொங்கோ ஜனநாயக குடியரசில் தொடரும் ஆயுத மோதல் உள்ளது. கனிம வளம் நிறைந்த இந்த நாட்டில் நிகழும் மோதல்கள் பல பத்தாண்டுகளாக நீடித்து வருகின்றன. இன்றைய உலகில் அரிய வகை கனிமங்களுக்கான தேவை அன்றாடம் அதிகரித்து வரும் நிலையில் கொங்கோ ஜனநாயக குடியரசில் மோதல்கள் நிகழ்வதை புரிந்து கொள்ள முடிகின்றது. பன்னாட்டு வணிக நிறுவனங்களின் வேட்டைக்காடாக ஆபிரிக்கா திகழ்ந்து வரும் நிலையில் கனிம வளங்களுக்காக போட்டி போடும் நாடுகள் மாத்திரமன்றி ஆயுத குழுக்களும் களத்தில் இறங்கியுள்ள நிலையில் மோதல்கள் தணிவதற்கான வாய்ப்பு மிகவும் அரிதாகவே காணப்படுகின்றது. உலகில் அதிக வளங்களை கொண்ட நாடுகளாக ஆபிரிக்க நாடுகள் உள்ள போதிலும் அந்த வளங்கள் மூலம் கிடைக்கக்கூடிய வருவாயின் பெருமானத்தை நுகர முடியாத மக்களாகவே ஆபிரிக்க மக்கள் நீண்ட காலமாக இருந்து வருகின்றனர் என்பது வெளிப்படை. காலனித்துவ நாடுகளால் அடிமைப்படுத்தப்பட்ட ஆபிரிக்க கண்டம் காலனித்துவத்திலிருந்து பல பத்தாண்டுகளுக்கு முன்னரேயே விடுதலை பெற்ற போதிலும் இன்றும் கூட நவகாலனித்துவ சுரண்டலுக்கு ஆளாகி வருவதை பார்க்க முடிகின்றது. காலனித்துவ சுரண்டலில் இருந்து விடுதலை பெற்ற மக்கள் ஆட்சியாளர்களின் திறனற்ற ஆட்சியின் கீழ் காலனித்துவ கால கொடுமைகளை விடவும் அதிகமான கொடுமைகளை சந்திக்க வேண்டிய நிர்பந்தத்தில் உள்ளனர். காலனித்துவத்திலிருந்து விடுதலை பெற்ற போதிலும் காலனித்துவ எஜமானர்களும் அவர்களின் எடுபிடிகளான பன்னாட்டு வணிக நிறுவனங்களுக்கும் சேவை செய்வதையே தமது சாதனைகளாக நினைக்கும் ஆட்சியாளர்களின் போக்கு மக்களின் துயரத்தை முடிவுக்கு கொண்டு வருவதில் தடையாக இருந்து வருவதை பார்க்க முடிகின்றது. இடைக்காலத்தில் சயர் என்ற பெயரில் அறியப்பட்ட கொங்கோ ஜனநாயக குடியரசு ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள பரப்பளவில் இரண்டாவது பெரிய நாடு. உலக நாடுகளின் வரிசையில் இது பன்னிரண்டாவது பெரிய நாடாக உள்ளது. முப்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பெல்ஜியத்திடமிருந்து கொங்கோ விடுதலை பெற்றது. மே இருபத்தி இரண்டில் நடைபெற்ற தேர்தல்களில் பட்ரிஸ் லுமும்பா தலைமையிலான அணி வெற்றி பெற்றது. நாட்டின் முதலாவது தலைமை அமைச்சராக லுமும்பா பதவியேற்றார். சுதந்திரத்துக்கு முன்னரே ஆரம்பித்த ஆயுத மோதல்கள் இன்று வரை நீடித்து வருகின்றன. கொங்கோ ஜனநாயக குடியரசின் விடுதலைக்கு சோவியத் ஒன்றியம் பெருமளவில் உதவியிருந்தது. இடதுசாரி சிந்தனைகளை கொண்டவரான லுமும்பாவை எதிர்ப்பதில் பெல்ஜியத்துடன் அமெரிக்காவும் இணைந்து கொண்டது. மறுபுறம் லுமும்பா சார்பான அணியினரை சோவியத் ஒன்றியமும் கியூபாவும் ஆதரித்து நின்றன. பனிப்போர் காலகட்டத்தில் சோவியத் ஒன்றிய அணிக்கும் அமெரிக்க அணிக்கும் இடையிலான போர்க்களமாக கொங்கோ விளங்கியது.
பட்ரிஸ் லுமும்பா ஆப்பிரிக்காவில் மிகவும் மதிக்கப்படும் ஒரு தலைவராக இன்றும் விளங்கி வருகின்றார். ஆட்சியை பொறுப்பேற்று பத்து வாரங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஜனவரி பதினேழில் அவரது ஆட்சி சகாக்களாலேயே கைது செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட அவரின் பெயரால் ரஷ்யாவில் இன்றும் ஒரு பல்கலைக்கழகம் இயங்கி வருகின்றது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவின் தெற்கே ரஷ்ய மக்கள் நட்புறவு பல்கலைக்கழகம் என்ற பெயரில் இது இயங்கி வருகின்றது. கொங்கோவின் தேசிய விடுதலை போராட்டத்திற்கு அயல் நாடுகளான உகாண்டா மற்றும் ருவாண்டா ஆகியவை ஆரம்பத்தில் ஆதரவு வழங்கியிருந்தன. பின்னாளில் அந்த நாடுகளே தொல்லையாகவும் மாறியதை பார்க்க முடிந்தது. தொன்னூறுகளில் கைபேசிகள் அறிமுகமாகிய காலகட்டத்தில் கோல்டன் எனும் கனிம வளத்தின் தேவை அதிகரித்தது. இந்த அரிய வகை கனிம வளம் கொங்கோவில் அதிகமாக உள்ள நிலையில் அதனை கைப்பற்றுவதற்கான போட்டி களத்தில் பன்னாட்டு வணிக நிறுவனங்கள் களமிறங்கின. கூடவே அந்த நாட்டில் செயற்பட்டு வந்த ஆயுத குழுக்களும் தமது பங்கிற்கு களத்தில் குதித்தன. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருந்த நாட்டின் நிலைமையை ஆயுத குழுக்கள் தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டன. லாபம் ஒன்றையே நோக்கமாக கொண்ட வணிக நிறுவனங்கள் அவர்களோடு சமரசம் செய்து கொண்டு தமது நோக்கங்களை நிறைவேற்றிக் கொண்டன. கனிம வள விற்பனை மூலம் கிடைத்த அதிக வருமானம் ஆயுத இயக்கங்களின் வளர்ச்சிக்கு மேலும் உதவின. மக்களிடையே நிலவிய வறுமை, ஆயுத படைகளின் ஊழல் போக்கு, நாட்டின் எல்லைப் பகுதிகளில் படையினரின் பிரசன்னம் இல்லாமல் போனமை ஆகியவை காரணங்களை ஆயுத குழுக்கள் தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டன. கோல்டன், கோபால்ட், ரென்ருளம், தகரம், ரங்ஸ்டன் மற்றும் தங்கம் உள்ளிட்ட கனிம வளங்கள் கொங்கோவில் அதிக அளவில் உள்ளன. மின்சார வாகனங்களின் பாவனை உலகளாவிய அடிப்படையில் அதிகரித்து வரும் நிலையில் கனிம வளமான கோபால்ட்டின் தேவை அதிகமாக உள்ளது. உலகளாவிய அடிப்படையில் அறுபது விழுக்காடு கோபால்ட் கொங்கோவில் உள்ள நிலையில் அதனை கைப்பற்றுவதற்கான போட்டா போட்டி தொடர்ந்தும் அதிகரித்து வருவதை பார்க்க முடிகின்றது. ருவாண்டாவின் எல்லையோரமாக உள்ள கொங்கோ பகுதிகளில் எம் இருபத்தி மூன்று என்ற பெயரிலான ஆயுத குழு செல்வாக்கு செலுத்தி வருகின்றது. இந்த குழுவுக்கு ஆதரவாக ருவாண்டா செயற்பட்டு வருகின்றது. ருவாண்டாவில் நடைபெற்ற இன அழிப்பில் பாதிக்கப்பட்ட டுட்சி இன தீவிரவாதிகள் ருவாண்டாவுக்கு எதிராக செயற்பட்டு வரும் நிலையில் அந்த தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக கொங்கோ ஜனநாயக குடியரசு செயற்பட்டு வருவதாக குற்றஞ்சாட்டும் ருவாண்டா அந்த தீவிரவாத குழுக்களுக்கு எதிரான நடவடிக்கை என்ற போர்வையில் எம் இருபத்தி மூன்று தீவிரவாதிகள் செயற்பட்டு வரும் பகுதிகளுக்கு தமது படைகளை அனுப்பி வைத்துள்ளது. இரண்டு நாடுகளுக்கும் இடையில் சமரசத்தை ஏற்படுத்தும் நோக்குடன் இடையீட்டாளராக செயற்படும் அமெரிக்கா அண்மையில் இரண்டு நாடுகளையும் நியூயார்க்குக்கு அழைத்து ஒப்பந்தம் ஒன்றை செய்துள்ளது. கொங்கோவில் உள்ள கனிம வளங்களை தடையின்றி பெற்றுக்கொள்ளும் நோக்குடன் மாத்திரமன்றி கொங்கோவில் அதிகரித்து வரும் சீனாவின் செல்வாக்கை மழுங்கடிக்கப்படுவதும் அமெரிக்காவின் நோக்கமாக உள்ளது. கனிம வளங்களை பெற்றுக்கொள்வதில் மனித உரிமை மீறல்களில் ஈடுபடும் ஆயுத குழுக்களை விலக்கி வைக்கப்பட வேண்டுமென்ற உலகளாவிய குரல்கள் அதிக கவனம் பெற்று வரும் நிலையில் அமெரிக்கா இந்த முயற்சியை எடுத்துள்ளது. ஆனால் குறித்த ஒப்பந்தம் மூலம் இந்த பிராந்தியத்தில் அமைதி ஏற்படும் என்பதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை என்பதே யதார்த்தம். தீவிரவாத குழுக்களுக்கு உதவி செய்வதை பரஸ்பரம் நிறுத்திக் கொள்வதற்கு இரண்டு நாடுகளும் இணங்கினாலும் கூட நீண்ட காலமாக இடம்பெற்று வரும் மோதல்கள் முடிவுக்கு வருமா என்பது கேள்விக்குறியே.
அரசாங்கங்கள் தங்கள் நிலைப்பாடுகளை மாற்றிக்கொண்டாலும் கூட தீவிரவாத குழுக்கள் தங்கள் நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்ள முன்வருமா என்பது பிரதான கேள்வியாக உள்ளது. அரிய வகை கனிம சந்தையில் பங்காளிகளாக உள்ள தீவிரவாத குழுக்கள் தங்கள் தந்திரோபாயங்களை மாற்றிக்கொண்டு இடைத்தரகர்கள் ஊடாக சந்தையை கைப்பற்றிக் கொண்டுள்ளதாக ஏற்கனவே செய்திகள் வெளியாகியுள்ளன. லாபம் ஒன்றையே இலக்காக கொண்ட பன்னாட்டு வணிக நிறுவனங்களுக்கு கனிம வளங்களை கைப்பற்றுவது மாத்திரமே ஒரே நோக்கமாக உள்ளது. இந்த செயன்முறையில் பெருமளவிலான மக்கள் பாதிக்கப்படுவது பற்றியோ மனித உரிமைகள் காலில் போட்டு மிதிக்கப்படுவது பற்றியோ அவை கவலை கொள்ளப் போவதில்லை என்பது உறுதி. மக்களை பற்றிய அக்கறையின்றிய ஆட்சியாளர்கள், மனித உரிமைகள் பற்றிய கவலையின்றிய தீவிரவாத குழுக்கள், லாபம் ஒன்றையே நோக்கமாக கொண்ட பன்னாட்டு வணிக நிறுவனங்கள், அத்தகைய வணிக நிறுவனங்களின் பேராசைக்கு முட்டுக் கொடுக்கும் உலக அரசுகள், செவிடன்காதில் ஊதிய சங்காக விளங்கும் மனித உரிமைவாதிகளின் குரல்கள் என்பவையே கொங்கோ மக்களுக்கு பரிசளிப்பதை துயரத்தை மட்டுமே. எத்தனை ஒப்பந்தங்கள் போடப்பட்டாலும் உடன்பாடுகள் எட்டப்பட்டாலும் கொங்கோ மக்களின் துயரம் எதிர்காலத்திலும் நீடிக்கும் வாய்ப்பே உள்ளது என்பதே தற்போதைய கசப்பான யதார்த்தமாகும்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.